போதைப் பொருள் கிடங்காக தமிழகம் மாறியுள்ளதாக குற்றம் சாட்டியுள்ள எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர் குடும்பத்தோடு ஜாஃபர் சாதிக் மிக நெருக்கமாக இருந்துள்ளார் என்றும் தெரிவித்துள்ளார். சென்னையில் இன்று செய்தியாளர்களை சந்தித்த அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தமிழகத்தில் கொலை கொள்ளைகள் அதிகரித்திருப்பதற்கு போதைப் பொருள் புழக்கம் அதிகரித்ததே காரணம் என குற்றம் சாட்டினார். போதைப் பொருள் பற்றி 2138 வழக்குகளில் 148 பேர் மட்டுமே கைது செய்யப்பட்டிருப்பதாக கூறிய அவர் மற்ற வழக்குகளின் நிலை என்ன என்றும் வினவினார். திமுக ஆட்சியில் போதைப் பொருள் கிடங்காக தமிழகம் மாறிவிட்டதாக மக்கள் அச்சமடைந்துள்ளனர் என்ற அவர் முதலமைச்சரின் குடும்பத்தோடு ஜாஃபர் சாதிக் மிகவும் நெருக்கமாக இருந்துள்ளார் என குற்றம் சாட்டினார்.
2.5 ஆண்டு காலமாக தொடர்ந்து பத்திரிகையிலும் ஊடகத்திலையும் இந்த போதைப் பொருள் விஷயத்தை பற்றி பேசிக்கிட்டே இருக்கிறேன். நீங்களும் ஒளிபரப்பிட்டே இருக்கிறீங்க. ஆனால் இந்த அரசாங்கம் எந்த நடவடிக்கை எடுக்கலை. தமிழ்நாட்டில் ஆயிரக்கணக்கான கோடி மதிப்புள்ள போதைப் பொருள்கள் பிடிபட்டதாக செய்திகள் வந்துள்ளன. உடனடியாக கட்சியில் இருக்க திமுக கட்சியுடைய நிர்வாகியாக இருக்கிறார். உடனடியாக திராவிட முன்னேற்ற கழக கட்சி பொதுச் செயலாளர் அவரை அடிப்படையில் நீக்கப்படுகிறார். உயர் காவல்துறை அதிகாரி இடத்துலையும் முதலமைச்சர்கிட்ட, விளையாட்டுத்துறை அமைச்சர்கிட்ட, அவர் குடும்ப உறுப்பினர்கள்லாம் இந்த பழக்கம் இருந்ததாக இது செய்தியெல்லாம் வந்திருக்குது. இதுக்கு உண்டான பதிலை விவரத்தை முதலமைச்சர் தெரிவிக்க வேண்டும் தான் என்னுடைய கருத்து, மக்களுடைய கருத்து அதுதான்.
முக்கியமான பிரச்சனையில் முதலமைச்சர் பதிலளிக்காமல் RS Bharathi மூலம் பதிலளித்துள்ளதாக சாடிய அவர் ஜாஃபர் சாதிக் விவகாரத்தில் முதலமைச்சர் விளக்கம் அளிக்க வேண்டும் என்றும் வலியுறுத்தினார். பள்ளி கல்லூரிகளுக்கு அருகில் போதைப் பொருள் விற்பனை அதிகரித்துள்ளதாகவும் இதனை கட்டுப்படுத்த திமுக அரசு எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்றும் எடப்பாடி பழனிசாமி குற்றம் சாட்டினார்.